ஹலோ நண்பர்களே, குவைத்தினுடைய பல்வேறு முக்கியமான செய்திகள். விசா இல்லை அப்படின்னா நான் போலீஸில் போய் பிடிபடலாமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் வந்து பதில் இருக்குது. அதே போல் குவைத்தில் family visit visa, visit visa, tourist visa அந்த மாதிரி எல்லா விசாக்களுமே வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. நூறு தினார் தான் நான் சம்பளம் வாங்குறேன், என் ஒய்ஃபை நான் கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் முழுமையான விளக்கங்கள் இருக்குது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய புதிய மன்னராக Sheikh Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அவர்கள் பதவியேற்ற பிறகு புதிய கவர்மெண்ட் உருவாக்கப்பட்டு வெளிநாட்டவர்களுக்கு சாதகமான கவர்மெண்ட் தற்பொழுது ரன் ஆகிட்டு இருக்கு. இவங்க கவர்மெண்ட் வந்து அமைத்த உடனேயே ஃபேமிலி விசா, குவைத்தில் வெளிநாட்டவர்களுக்கான ஃபேமிலி விசா, டிபெண்ட் விசா, அதே போல் டூரிஸ்ட் விசா, இது எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து இப்போ நான் நிறையா, அதாவது ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே விசா இல்லாமல் குவைத்தில் தலைமறைவாக இருக்கிறேன். இப்போ நான் ஊருக்கு போகணும் அப்படின்னா என்ன பண்ணுறது, துட்டு எதுவும் கட்டணுமா, ப தினார் எதுவும் என்கிட்ட இருந்தால் தான் ஊருக்கு போக முடியும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் குவைத்திற்கு திரும்ப வரணும் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட்லாம் தேவைப்படும். திரும்ப நான் குவைத்துலாம் வரல, ஊருக்கு போயிட்டு இருந்துட போகிறேன், இல்லை வேறு நாட்டுக்கு கூட நான் போய்க்கிறேன், இங்கேருந்து போனால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக போயிட்டு நீங்கள் போலீஸில் வந்து சரணடைங்க. குவைத்தினுடைய கவர்மெண்ட்டே உங்களுக்கு டிக்கெட் எல்லாமே போட்டு ஊருக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு மாதம் அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் சிறையில் இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதற்கு யாருமே பயப்பட வேணாம். அதாவது போலீஸில் பிடிபட்டால் நான் வந்து பணம் கட்ட வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பயம்லாம். அதே போல் இந்த கவர்மெண்ட் வந்த உடனேயே பார்த்தீங்கன்னா குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கான family visit visa, family visa, tourist visa இது எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. குவைத்தில் நான் நூறு தினார் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், என்னையால் கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படின்ட்டு ஒரு சன் நண்பர் வந்து கேட்டிருந்தாங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கான ரூல்ஸ் அப்படிங்கிறது நானூறு தினார் கீழே சம்பளம் வாங்குறவங்க யாருமே குவைத்திற்கு ஃபேமிலியை கூட்டிகிட்டு வர முடியாது. கம்பெனியில் வேலை பார்க்குற யாராக இருந்தாலும் சரி நானூறு தினார் சம்பளம் கட்டாயம் வாங்கியிருக்கணும். அப்படி வாங்கிக்கிட்டு இருக்கவங்க மட்டும்தான் இந்த ஃபேமிலி விசிட் விசாவை வந்து அப்ளை பண்ணி தங்களுடைய மனைவி, குழந்தைகள், பெற்றோர்களை வந்து அழைச்சிட்டு வர முடியும். அதே உடன் பிறந்தவர்கள் அல்லது வேறு நம்முடைய ரிலேட்டிவை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னா எட்நூறு தினார் சம்பளம் வாங்கியிருக்கணும். அப்போ தான் வந்து கூட்டிகிட்டு வர முடியும் ஃபேமிலி டிபெண்ட் விசாவில். டூரிஸ்ட் விசாவிற்கு ஐம்பத்தி மூன்று நாடுகள் வந்து எலிஜிபிள். அந்த நாடுகளை சார்ந்தவங்க டூரிஸ்ட் விசா வந்து அப்ளை பண்ணி வர முடியும். ஃபேமிலி விசிட் விசாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மாதம் தான் வந்து வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் மட்டும்தான் ஃபேமிலியை வந்து கூட்டிகிட்டு வர முடியும். டிபெண்ட் விசா, குவைத்தினுடைய பெர்மனண்ட் ஃபேமிலி விசா எடுக்கிறவங்க எட்நூறு தினார் சம்பளம் வாங்குறவங்க அவர்களுடைய விசா ஒரு வருட விசா வரைக்கும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேமிலி விசிட் விசாவிற்கு வந்து ரிட்டன் டிக்கெட்டும் போட்டு தான் நீங்கள் விசாவிற்கு அப்ளை பண்ண முடியும். அதே போல் உங்களுடைய ஃபேமிலியை குவைத்திற்குள்ளே கூட்டிகிட்டு வாரீங்க அப்படின்னா இதற்கு முன்பு ஃபேமிலிக்கு வந்து இன்சூரன்ஸ் உண்டு. ஆனால் இப்போ அவர்களுக்கான மருத்துவ செலவு எல்லாமே நீங்கள் தனியாரில் ப்ரைவேட்டில் நீங்களாக பார்த்துக்கணும் அப்படின்ட்டும் குவைத்தினுடைய கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கு. ஸோ குவைத்தில் நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் குவைத்திற்கு ஃபேமிலியை அழைச்சிட்டு வாங்க. ஏன் அப்படின்னா அவர்களுக்கான முழு பொறுப்பையும் நீங்கள் தான் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழலில் இருக்குது. அதே போல் ஃபேமிலி விசாவில் கூட்டிகிட்டு வந்துட்டு விசிட் விசாவில் கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்களுக்கு வேலையை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்ட்டும் கனவு கூட காங்காதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஃபேமிலி விசிட் விசா அப்ளை பண்ணுறதுக்கு முன்பே ஒரு ஃபார்ம் வந்து நீங்கள் சைன் போடணும்.
இந்த மாதிரி கூட்டிகிட்டு வரக்கூடியவங்களுக்கு இங்கே வேறு வேலைகளை நான் வந்து வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. அதே போல் வரக்கூடிய நண்பர்கள், அதாவது ஃபேமிலியை கூட்டிகிட்டு வரக்கூடியவங்களுக்கு ஏதாவது டைம் எக்ஸ்டெண்ட் ஆயிருச்சு, அதாவது விசா முடிஞ்சும் அவங்க இங்கே இருக்கிறாங்க அப்படின்னா யார் கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கும் பிரச்சனை, கூட்டிகிட்டு வரப்பட்ட நபர்களுக்கும் பிரச்சனை. ஸோ அதுலேயும் கவனமாக இருங்க. அடுத்ததாக குவைத்தில் புதிய கவர்மெண்ட் அமைந்ததற்கு பிறகு வெளிநாட்டவர்களுக்கு சாதகமான நிறையா விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குவைத்தினுடைய ஃப்யூச்சரை வந்து நாம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக கொண்டு வரணும். அதாவது தற்பொழுது யூஏஇ, சவுதி போன்ற நாடுகள்லாம் எப்படி வெளிநாட்டவர்களுக்கு சாதகமான டூரிஸ்ட்ஸை வந்து நம்முடைய நாட்டிற்கு அழைச்சிட்டு வராங்களோ அதே மாதிரி குவைத்திற்கும் வெளிநாட்டவர்களை கவரக்கூடிய நிறையா திட்டங்களை வந்து செயல்படுத்தணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொது மன்னிப்பும் விரைவிலேயே வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிறைய முக்கியமான தகவல்கள் இனிமேல் வந்து வரப்போகுது. வீடியோவை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.